ஹே காய்ஸ், ஒரு சூப்பராக ஈஸியாக ஒரு ஒயிட் biryani செஞ்சிடலாமா? அதுக்கு பெருசாலாம் டைம் எடுக்காது. அதே மாதிரி இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருந்தால் போதும். ரொம்ப ஒரு 15 மினிட்ஸ்லேயே இந்த ஒரு biryani யை டப்பு டப்புன்னு செஞ்சிடலாம். ஸோ வாங்க செய்யலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், எப்படிடா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தேன். பட் நினச்ச மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லாவே வந்துச்சு. அதனால தான் நான் ஷேரே பண்ணுறேன், இல்லைன்னா பண்ணியிருக்க மாட்டேன். ஓகே, இப்போ ஒரு குக்கர் வச்சிடலாமா? குக்கர் வச்சுட்டு அதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், 2 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக, அவ்வளோதான் நான் செய்கிறேன். நீங்கள் வந்து 4 பேர் சாப்பிட்றீங்கன்னா இன்க்ரீடியன்ஸை வந்து அப்படியே அதிகப்படுத்திக்கோங்க. எண்ணெய் ஊற்றி அதில் வந்து சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய் இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, அது கூட வந்து புதினா, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்து இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறலாம். ஃப்ரை பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக புதினாவை வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து வணக்கிக்கிறலாம். நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா இது கூட நீங்கள் வெஜிடபிள்ஸ் இல்லை வந்து சோயா இந்த மாதிரி எது ஆட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ப்ளைனாக தான் பண்ணுறேன். சாப்பாட்டுக்கு தேவையான தண்ணி இல்லை, நான் இப்போ வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். தெரியல எப்படி இருக்கும்னு நான் தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ தேங்காய் பால் ஆட் பண்ணி அதில் லைட்டாக கரம் மசாலா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது அரிசி இது கூட ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுறலாம். பால் திரிஞ்ச மாதிரி, தேங்காய் பால் லைட்டாக திரிஞ்ச மாதிரியெல்லாம் இருக்கும். ஏன்னா கொதிக்குது இல்லையா, அதனால அப்படி தான் இருக்கும். ஸோ மேலாப்பில் கொத்தமல்லி, நெய் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு விசில் போதும். வந்ததுக்கப்புறம் விசில் அடங்கினதுக்கப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா கம கமன் ஒயிட் biryani ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு மஸ்டானது. ட்ரை பண்ணி பார்த்தது எப்படி இருந்துச்சு அப்படின்றது மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.